அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுடைய உள்ளங்கையை பார்த்தே அவங்களுடைய ஆளுமை, அவங்களுடைய திறமை, அவங்களுடைய நோக்கம், எதிர்காலம், கல்யாணத்தை பற்றி எல்லாமே சொல்லிடுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து இதெல்லாம் ஒரு முட்டாள்தனம், இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே புறக்கணிக்கிறாங்க. இது முட்டாள்தனமோ மூட நம்பிக்கை இல்லை உண்மையாகவே இருக்குதோ என்னவோ தெரியல. ஆனால் இந்த வீடியோவில் ஒரு சிலர் சயின்டிஸ்ட்டுகள்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணதில் இந்த பாம் ஹிஸ்ட்ரி நிறையா பேருக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இதேமாரி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். இந்த கைரேகை பார்க்குறவங்க மூலயமா நிறைய பேருக்கு ஆராய்ச்சி பண்ணதில் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து நான் நூற்றுக்கு நூறு உண்மைன்னு சொல்ல வரலங்க. நம்புகிறவங்களுக்கு இது உண்மை, நம்பாதவங்களுக்கு இது பொய்யாவே தான் இருக்கும். அது என்ன விஷயம்னு சொல்கிறேன். அதாவது நம்ம உள்ளங்கையை ரெண்டு கையும் பார்த்தீங்கன்னா விரித்து வச்சு பாருங்கள். அதாவது மூஞ்சி கழுவுற மாரி நம்ம ரெண்டு கையும் வந்து ஒன்றா இணைச்சி விரித்து வைப்போம்ல, அந்த மாரி விரித்து வச்சு பாருங்கள். அப்படி பார்க்கும்போது அந்த ரெண்டு ரேகையும் பார்த்தீங்கன்னா சமநிலையில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வர லைஃப் பார்ட்னர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்களாம், ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டை விரும்ப மாட்டாங்களாம், உங்கள் கூட சந்தோஷமாக வாழ்வாங்களாம். ஆனால் அவங்களுக்கு நிறைய அட்ராக்ஷன் பண்ணுவோ நிறையா விதத்தில் உங்களை இம்ப்ரெஸ் பண்ணுவோ அவங்களுக்கு தெரியாதான். இவங்களுக்கு துணையாக வரவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் ஒற்றுமையாக தான் வாழுவாங்க. அவங்களுக்குள்ள டிவோர்ஸுன்ற பேச்சே வராதான். அது மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு கைரேகை எல்லாருக்குமே இருக்காதான், ரொம்ப ரேராக தான் இருக்குமா. இப்போது நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற கைரேகை என்னன்னு பார்த்தீங்கன்னா இடது கையில் இருக்கிற கோடு பார்த்தீங்கன்னா வலது கையை கோடை விட கொஞ்சம் கீழே இருக்கும். இப்படி ஒரு ரேகை உங்கள் கையில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே ரொம்ப அன்பாக, ரொமான்டிக்காக, நிறைய எக்ஸைட்மெண்ட்லாம் உங்களுக்கு கொடுப்பாராம். அது மட்டும் இல்லாமல் அவர் ரொம்ப ஸ்பிரிச்சுவலான ஆளாம், ரொம்ப கடவுள் பக்தி உள்ளவராக இருப்பார். இந்த ரேகை உள்ள லைஃப் பார்ட்னர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிவாதக்காரங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கூட வாழ்கிற லைஃப் உங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியான ஒரு லைஃபாக அமையும்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இடது கையில் இருக்கிற அந்த கோடு அதிகமாக மேலே இருக்கிறது, அதாவது வலது கையை விட மேலே இருக்கிறது. அப்படி ஒரு வேளை வலது கையை விட இடது கை ரேகை மேலே இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்பவே கஷ்டமாக போகுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வர லைஃப் பார்ட்னர் உங்களை புரிஞ்சிக்கவே மாட்டார். உங்களை புரிஞ்சிக்காத எந்த நேரமும் உங்களுக்குள்ள பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்குமா. வாழ்க்கையை நல்ல விதமாக வழி நடத்த மாட்டார். அது மட்டும் இல்லாமல் இவங்க மற்ற விஷயத்துலலாம் ரொம்ப தெளிவாக நல்ல குணமாக இருப்பாங்களாம். ஆனால் கல்யாண வாழ்க்கையில் மட்டும் அந்த பாசம், அன்பு, குடும்பத்து மேலே உள்ள அக்கறை எதுவுமே காட்ட மாட்டாங்களாம். இப்படி ஒரு லைஃப் பார்ட்னர் கிடைக்கிறவங்க நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் டிவோர்ஸ் ஆகிடும் தான் சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் வச்சு உங்கள் ஃப்ரெண்டுங்கள்லையோ இல்லை உங்கள் சொந்தக்காரங்கள்லையோ செக் பண்ணி பாருங்கள், யாருக்கு லைஃப் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது உண்மையா பொய்யான்னு அப்புறம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.